2008 கிருபையினால 2007 கடைசியில தான் ஊழியத்துக்கு அர்ப்பணித்தேன். 2008 ஆரம்பத்திலிருந்து ஊழியத்துக்கு நான் என்னை முழுமையாய் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பெல்லாம் என்னை யாருக்குமே தெரியாது. ஆண்டவர் மறைத்தே வைத்திருந்தார். 8 வருஷம் ஆண்டவர் மறைச்சு தான் வச்சிருந்தார். ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்தார், தீங்கு நாளில் நான் உன்னை கூடாரத்தில் மறைத்து ஒளித்து வைத்து கண்மலை மேல உயர்த்துவேன் என்று. 2011 2012 என்று நினைக்கிறேன். அடுத்தடுத்த மாதங்களில் 2 பெரிய மரண கண்ணிக்கு நான் தப்புவிக்கப்பட்டேன். ஒரு விஷயம், என்னுடைய ரூம்ல இன்வெர்டர் பேட்டரி, நான் அப்புறம் ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன். திடீரென்று 2 தம்பிங்க வராங்க. ஆனால் நாங்களும் உங்க கூட ஜோம் பண்ண வரோம். அப்போ நான் சொன்னேன், வாங்கப்பா நம்ம சர்ச்சில் போய் ஜோம் பண்ணலாம் அப்படின்னு. சர்ச்சில் கூட்டிகிட்டு போய் இருந்து ஜோம் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த ரூம்ல இருந்து சர்ச்சுக்கு வந்து ஒரு half an hour இருக்கும். டமார்னு பயங்கரமான சத்தம். என்ன சத்தம்னு போய் பார்த்தா இன்வெர்டர் பேட்டரி வெடித்து சிதறினது. அந்த ரூம் அவ்வளவுமே நாசம் ஆயிட்டு. ஒரு half an hour கூட நான் அந்த இடத்துல இருந்திருப்பேன்னா நான் இன்னைக்கு இல்லை. ஆண்டவருக்கு thank பண்ணேன். வெரி நெக்ஸ்ட் மந்த், அதற்கு அடுத்த மாதம் நைட்டு ஒரு தம்பி எங்கிட்ட, அண்ணே நைட்டு வாரேன் ஜோம் பண்ணுமான்னு கேட்குறான். ஓகேப்பா நீ வான்னு சொல்லிட்டு அவனுக்காக நான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு ஃப்ரெண்டில் ஒரு போஸ்ட் இருக்கு. அந்த போஸ்டில் சாஞ்சு நிற்கிறேன். அவன் கரெக்டாக 11, 11:15 வரான். அவனை கூட்டிகிட்டு நேராக சர்ச்சுக்கு போகிறேன். சர்ச்சுக்கு போய் ஒரு 10-15 நிமிஷம் இருக்கும். திடீரென்று ஒரு வெளிச்சம் பிரகாசித்தது. கரண்டெல்லாம் போயிட்டு என்னன்னு போய் பார்த்தா நான் நிற்கிற இடத்துக்கு மேலே, சரியா மேலே கரண்டு கம்பியை யாரோ கட் பண்ணி விட்டது மாதிரி அந்த இடத்துல அத்து கரெக்டாக நான் நிற்கிற இடத்துல அப்படி விழுந்து கிடக்குது. இப்போ 2 பெரிய மரண கண்ணிக்கு தேவன் தப்பு வைத்ததுக்காக நான் ஆண்டவருக்கு ரொம்ப thank பண்ணிட்டு ஒரு நாள் நைட்டு தூங்கும்போது ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை காண்பித்தார். அந்த சொப்பனத்தை பார்த்து ரொம்ப அதிர்ந்து போய் காலையில் எழும்பி அப்படி நடுக்கத்தோடு இருக்கும்போது ஆண்டவர் பேச ஆரம்பித்தார். சத்துரு உன்னை அழிக்க பார்த்தான். அந்த நேரத்தில் உன் தீபம் அணைந்திருந்தால் உன்னுடைய ஓட்டம் முடிந்திருக்காது. உன்னால் அந்த ஜீவ கிரீடத்தை, அந்த நித்தியத்தை சுதந்திரித்திருக்க முடியாது. நான் கிருபையாய் உன்னை தப்புவித்தேன். நீ நன்றாய் வாழ்கிறதுனால் அல்ல, நீ நன்றாய் வாழ வேண்டும் என்பதற்காக. நீ சரியாய் தான் போயிட்டு இருக்கிறதுனால அல்ல, நீ சரியா போகணும் என்பதற்காக. ஆமென். ஒரு நாள் பிறப்பதையே நீ அறியாயே. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், நமக்கு முன்பாக ஓட்டத்தை முடித்தவர்கள் அல்லது இந்த கொள்ளை நோயினால மரித்தவர்கள் எத்தனை உண்டு, ஆக்சிடென்ட்ல மரித்தவர்கள் எத்தனை உண்டு. அவர்கள் யாரும் நம்மை விட பாவிகளும் கிடையாது, நாம யாரும் அவர்களை விட நீதிமானும் கிடையாது. இன்னும் தேவன் தப்பி இருக்க வைத்திருக்கிறார் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், அவர் விரும்புகிற பரிசுத்தம் நம்மில் வெளிப்பட வேண்டும். பரிசுத்தம். இதற்காக அவர் என்ன செய்கிறார்? மல்கியா 3:3 சொல்லப்பட்டிருக்கிறது, வாசிக்க கேட்கலாம். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம்.
அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு
அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டார் என்றல்ல, சுத்திகரித்து கொண்டிருப்பார்.
சுத்திகரித்து கொண்டிருப்பார்.
டெய்லி ப்ராசஸ், தினமும் செய்கிற காரியம். அற்புதம் செய்யறதுக்கு ஆண்டவர் எங்கேயுமே உட்காரல.
போகிற வழியில நன்மை செய்தவராய் சுற்றி திரிந்து கொண்டிருந்தார் என்று தான் பைபிள் சொல்லுது. போயிட்டு இருக்கும் போது ஒரு குஷ்டரோகி வருகிறான், சுகம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறார். போகிற வழியில ஒரு நூற்றுக்கு அதிபதி வருகிறான், வார்த்தை அனுப்புகிறார், அங்க சுகம் நடக்குது, போயிட்டே இருக்கிறார். இன்னொரு வழியில போயிட்டு இருக்கும் போது ஒரு மரித்த ஒரு வாலிபனை சுமந்து கொண்டு வருகிறார்கள். பாடையை தொட்டார், எழும்புறான், போயிட்டே இருக்கிறார். குருடர்கள் கத்துறாங்க, சுகத்தை கொடுக்கிறார், போயிட்டே இருக்கிறார். அற்புதம் செய்ய எங்கேயுமே அவர் உட்காரல. ஆனால் சுத்திகரிக்க, சபையை சுத்திகரிக்க, பரிசுத்தப்படுத்த, தூய்மையாக்க கர்த்தர் என்ன செய்கிறார்னா உட்கார்ந்து. நல்ல கவனமா கேட்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். எந்த காரியத்தை உட்கார்ந்து செய்வோம் தெரியுமா? எது ரொம்ப அவசியமோ அதை தான் உட்கார்ந்து செய்வோம். எதை அதிக நேரம் செய்யறோமோ அதை தான் உட்கார்ந்து செய்வோம். கர்த்தர் உட்கார்ந்து அவர் சுத்திகரித்துக் கொண்டிருப்பார். தினமும் தினமும் அவருடைய பாதத்தில் யார் தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ, விட்டு கொடுக்கிறார்களோ, அவர்களை தான் அவர் இப்படி செய்கிறார். எனவே தான் யோவான் சொல்லுகிறார் நிருபம் எழுதும் போது, நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருக்கிறோம். அப்படி வஞ்சித்த ஒருவன் உண்டு, அவன்தான் பரிசேயன். ஜெபிக்க போனானே, நான் வாரத்துக்கு 2 முறை உபவாசிக்கிறேன், நான் தசமபாகெல்லாம் கரெக்டா கொடுக்கிறேன், நான் 10 கட்டளைகளை கை கொள்ளுகிறேன் எல்லாம் சொல்லிட்டு ஒரு ஆயக்காரனை பார்த்து அவனை மாதிரி நான் கிடையாதுன்னு சொல்லி தன்னை தானே வஞ்சித்தான். ஆண்டவர் அவனை நீதிமான் என்று அவரால் சொல்லவே முடியவில்லை. இப்படி எத்தனை பேர் தங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என தெரியவில்லை. நம்மில் பாவம் இல்லை என்போமானால், நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம எப்படி, நம்ம பிரச்சனை என்னன்னா, நாம பிறரை கம்பேர் பண்றோம். இந்த பரிசேயன் ஆயக்காரனோடு ஒப்பிட்டு பார்த்தது போல அநேகரை ஒப்பிட்டு பார்க்கிறோம். பரவாயில்ல, இவங்களை விட நான் நல்லா தான் இருக்கிறேன், இவங்களை விட நான் நல்லா தான் இருக்கிறேன், இவங்க வருஷத்துக்கு ஒருக்கா தான் சர்ச்சுக்கு வராங்க, நான் வாரத்துக்கு ஒருக்காவது சர்ச்சுக்கு போறேன். இப்படிதான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம். ஆனா புரிந்து கொள்ளுங்கள், ஏசாயா 5வது அதிகாரத்துல எல்லாருக்கும் ஐயோ போட்டார். வீடு மேல வீடு வாங்குறவனுக்கு ஐயோ, நிலத்தின் மேல நிலம் வாங்குறவனுக்கு ஐயோ. நான் ஒரு நாள் அதை இப்படி யோசித்தேன், ஒருவேளை ஏசாயா ஒரு பாஸ்டரா இருந்து ஒரு சர்ச்சு வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு விசுவாசி வந்து சாட்சி கொடுக்கறாங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எனக்கு இன்னொரு வீட்டை வாங்க கர்த்தர் கிருபை செய்தார். நம்ம சர்ச்சில் எப்படி சொன்னா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? ஸ்தோத்திரம்னு சொல்லுவோம். ஏசாயா என்ன சொல்லுவார் தெரியுமா? உனக்கு ஐயோ. எல்லாருக்கும் ஐயோ போட்டுட்டு இருக்கிறாரு. 6வது அதிகாரத்துல கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள பிரவேசித்த போது சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற கர்த்தர் சேராபீன்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை செட்டைகளையும் எடுத்து தங்களை மறைத்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லும் போதுதான் புரிந்து கொண்டான், ஓ, நான் அசுத்த உதடுகள் உள்ளவன். அந்த பரிசுத்தருக்கு முன்பாக நாளைக்கு போய் நிற்க வேண்டியவர்கள் நாம. அப்போ சில காரியத்தை குறித்து நமக்கு திருப்தியே வரக்கூடாது. அதுல ஒரு காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்தம் இன்னும் தேவை ஆண்டவரே, இன்னும் என்னை கழுவும், இன்னும் என்னை புடமிடும், இன்னும் என்னை சுத்திகரியும். அவர் வேலை என்ன தெரியுமா? பிரித்தெடுக்கப்பட்டவர்களை சுத்திகரித்து கொண்டிருப்பார். சுத்திகரித்து கழுவி ரத்தத்தால் மீட்டு பிரித்தெடுக்கிறார். நீதிமான் என்கிற அடையாளத்தை கொடுக்கிறார். பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி என்கிற அடையாளத்தை கொடுக்கிறார். இப்பொழுது என்ன செய்கிறார்? அவர் இன்னும் சுத்திகரிக்கிறார். கறை திரை அற்றவர்களாய் அவருடைய சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் நானும் நீங்களும் நிக்கணும். இதுதான் அவருடைய நோக்கம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.